ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஜித்குமார் அவர்களோட லாக்அப் மர்டருக்கு எதிராக நடக்கிற போராட்டத்திற்கு தளபதி எதிர்பார்த்த மாதிரியே வந்துட்டாரு. வழக்கமாக அணியிற பொலிட்டிக்கல் காஸ்டியூம்ல இல்லாம பிளாக் கலர் டிஷர்ட்ல வந்திருக்காரு. அண்ட் சாரி வேண்டாம் நீதி வேண்டும்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் புகைப்படத்தை கொண்ட ஒரு பதாகையை கையில ஏந்தி நிற்கிறாரு. ஸோ இன்னைக்கு இதுதான் தமிழகம் முழுவதும் பேசப்பட போற ஒரு தரமான சம்பவமா இருக்க போது. அண்ட் தளபதியோட ஸ்பீச் இருக்குமா என்னன்னா தெரியல. இப்போதைக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் பேசிட்டு இருக்காரு. அண்ட் நேற்று தான் தளபதி கடந்த நாலு வருஷங்களா திமுக ஆட்சியில லாக்அப் டெத்தில் பாதிக்கப்பட்ட இருபத்தோரு குடும்பங்களை சந்திச்சாரு. ஸோ அந்த ஃபேமிலிஸ் கிட்ட என்ன பேசியிருக்காருன்னா, உங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்ற மாதிரி ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அஜித்குமார் அவர்கள் மட்டும் இல்லாம மொத்தம் இருபத்தோரு குடும்பங்களுக்கும் சேர்த்து தான் இந்த ஒரு போராட்டம். அண்ட் இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கூட்டம் கடல் போல இருக்கு. இதுலயும் வெளியூர்ல இருந்து வர்ற தமிழக வெற்றி கழகத்தினரை போலீஸ் வந்து தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்களே இதை மேடையிலே பேசினாரு. அண்ட் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேடையில பேசும்போது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் நடக்க விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் அராஜகம் குறித்து இதுலயே பேசியிருக்காரு. அண்ட் இந்த இடையூறுகளுக்கான காரணம் ஆப்வியஸா நமக்கே தெரியும். ஏன்னா லாக்அப் டெத்துன்றது மெயினா காவல்துறையால நடந்தது தான். ஸோ அவங்களோட செயல்பாடுகளை கேள்வி கேட்கிற மாதிரி நடக்கிற போராட்டத்திற்கு கண்டிப்பா இந்த மாதிரி இடையூறுகள் அவங்க தருவாங்க தான். அதுவும் ஆளுங்கட்சிக்கு எதிராக வேற பண்றோம், ஸோ சொல்லவே தேவையில்ல. ஸோ அதனால இன்னமும் இந்த மாதிரி நிறைய இடையூறுகள் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி தளபதி பரந்தூர் போராட்ட களத்திற்கு வந்திருந்தாலும் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அவரே போராட்டத்தில் இறங்கியிருக்காரு. ஸோ இனிமேல் டிவிக்கே சரவெடியா இருக்க போது. ஓகே, தளபதியோட ஸ்பீச் இருக்கான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.